Welcome to Jane quiz. இப்போ நம்ம பார்க்க போகிற previous year question 2019இல் கேட்கப்பட்ட கேள்விகள். ஆல்ரெடி 2019இல் பொதுத்தமிழ் சார்ந்து 4 கொஸ்டின்ஸ் நம்ம பார்த்துருக்கோம். பார்க்காதவங்க லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், பார்த்துக்கங்க. இது பார்ட் 10. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அடிக்கோடிட்ட சொற்களுக்கு இலக்கண குறிப்பு தருக. அந்த ஏழை குழந்தையின் கண்கள் குழிந்தாழ்ந்து காணப்படுகிறது. ஆன்சர் ஒரு பொருட்பன்மொழி. தை திங்கள் என்பது டேஷ் பெயரை குறிக்கும். ஆன்சர் காலப்பெயர். சொற்களை ஒழுங்குபடுத்துக. ஆற்றல் நிரம்பிய சொற்கள் கவிதை தாமாக பொங்கி வழிவதுதான். ஆன்சர் ஆற்றல் நிரம்பிய சொற்கள் தாமாக பொங்கி வழிவதுதான் கவிதை. சொற்களை ஒழுங்குபடுத்துக. வியநகர் குறைபடா கொலக் கூழுடை கொலக். ஆன்சர் கொலக் கொலக் குறைபடா கூழுடை வியநகர். கீழ்காணும் சொற்களை அகர வரிசைப்படுத்து. சுற்றம் சீர்தூக்கு சிந்தனை சாட்டை சங்கு. ஆன்சர் சங்கு சாட்டை சிந்தனை சீர்தூக்கு சுற்றம். ஒலி வேறுபாடு அறிந்து சரியான பொருளை அறிக. நாட்டுக்கு தேவை. ஆன்சர் அரண். வாழை வாழை வாழை. ஒலி வேறுபாடு அறிந்து பொருள் தருக. ஆன்சர் இளம்பெண் மரவகை மீன்வகை. ஆங்கில சொல்லுக்கு இணையான தமிழ் சொல்லை தேர்வு செய்க. Income tax office. Answer வருமான வரி அலுவலகம். வழுவுச் சொல்லற்ற தொடர் எது? 2. வலப்பக்கச் சுவற்றில் எழுதாதே. Answer option C. அனித்து எதிர்ச்சொல்லை கண்டறிக. ஆன்சர் தொலைவில். சேர்த்து எழுதுக. பனை பிளஸ் ஓலை. ஆன்சர் பனையோலை. அன்பகத்து இல்லா உயிர் வாழ்க்கை வன்பார்க்கன் வற்றல் மரம்தளிர் தற்று. இதில் அன்பகத்து இல்லா என்பதனை எவ்வாறு பிரிக்கலாம்? ஆன்சர் அன்பு பிளஸ் அகத்து பிளஸ் இல்லா.
இயைபு தொடையில் அமைந்த சொற்களை அறிக. நீல முடி தரித்த பல மலைசேர் நாடு நீரமுத மென பாய்ந்து நிரம்பு நாடு. ஆன்சர் நாடு நாடு. தாயொப்ப பேசும் மகள் என்ற உவமை தொடருக்கு பொருள் தருக. ஆன்சர் தாயை போன்று பேசுதல். குடியரசுத் தலைவர் உலக தமிழ் மாநாட்டை தொடங்கி வைத்தார். செய்வினையை செயற்பாட்டு வினையாக மாற்றுக. ஆன்சர் உலக தமிழ் மாநாடு குடியரசுத் தலைவரால் தொடங்கி வைக்கப்பெற்றது. நாலடியார் என்னும் நூலை பாடியவர்கள் யார்? ஆன்சர் சமண முனிவர். மணிமேகலையின் தோழி. ஆன்சர் சுதமதி. பட்டி மண்டபம் என்பது சமய கருத்துக்கள் விவாதிக்கும் இடம் என்று கூறும் நூல். ஆன்சர் மணிமேகலை. புறநானூற்றில் உள்ள புறத்திணைகளின் எண்ணிக்கை எத்தனை? ஆன்சர் 11. பாடல் வரிகள் கலித்தொகையில் எப்பிரிவில் இடம்பெற்றுள்ளன? எழுந்தது துகள், ஏற்றனர் மார்பு, கவிழ்ந்தன மருட்பு, கலங்கினர் பலர். ஆன்சர் முல்லைக்கலி. ஈயென இரத்தல் இழிந்தன்று, அதன் எதிர் ஈயேன் என்றல் அதனினும் இழிந்தன்று. கூற்று 1. இப்பாடலடிகளை பாடியவர் கழைதின் யானையார். கூற்று 2. இப்பாடலில் புகழப்படும் வள்ளல் பாரி. ஆன்சர் கூற்று 1 மட்டும் சரி. தமிழை வளர்க்க வேண்டும் என்றால் பிற மொழியை வெறுக்க வேண்டும் என்பது பொருளன்று என்று கூறியவர். ஆன்சர் திருவிகா. சமரச சன்மார்க்க சங்கத்தை தோற்றுவித்தவர். ஆன்சர் ராமலிங்க அடிகளார். சுவை பயன். இனிப்பு, துவர்ப்பு, புளிப்பு, கார்ப்பு. பயன் இனிமை, வளம், உணர்வு, ஆற்றல். இனிப்பு வளம், துவர்ப்பு ஆற்றல், புளிப்பு இனிமை, கார்ப்பு உணர்வு. Answer option B.
தமிழினத்தை சேர்ந்தோர் குடியரசுத் தலைவர்களாக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள நாடுகள்? ஆன்சர் சிங்கப்பூர், மொரிசியசு. தமிழ் பல்கலைக்கழகத்தின் தமிழன்னை விருது பெற்ற பெருமைக்குரியவர் யார்? ஆன்சர் கவிக்கோ அப்துல் ரஹ்மான். ஆற்காடு என்பது எந்த மரங்கள் சூழ்ந்துள்ள பகுதி? ஆன்சர் அத்தி மரங்கள். அண்ணல் அம்பேத்கரை பகுத்தறிவு செம்மல், மக்களின் மாபெரும் வழிகாட்டி என புகழாரம் சூட்டியவர்? ஆன்சர் தந்தை பெரியார். காமராசர் சட்டமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆண்டு எது? ஆன்சர் 1937. அரிகால் மாறிய அங்கன் அகல்வயல் இவ்வடியில் அமைந்துள்ள மோனை வகை யாது? ஆன்சர் மேற்கதுவாய் மோனை. ஆறுமுக நாவலரை வசன நடை கைவந்த வள்ளலார் என பாராட்டியவர் யார்? ஆன்சர் பரிதிமாற் கலைஞர். தமிழ் மொழியை வடமொழி வல்லாண்மையினின்றும் மீட்பதற்காகவே இறைவன் என்னை படைத்தான் என்று கூறியவர் யார்? ஆன்சர் தேவநேய பாவாணர். நடுவண் அரசு உ.வே.சா அவர்களின் தமிழ் தொண்டினை பாராட்டி அஞ்சல் தலை வெளியிட்ட ஆண்டு எது? ஆன்சர் 2006. சிற்பக்கலை குறித்து தமிழ்நாடு தொழில்நுட்ப கல்வி இயக்கம் வெளியிட்ட நூலை கண்டறிக. ஆன்சர் சிற்ப செந்நூல். நாயக்கர் காலத்தில் சிறந்து விளங்கிய சிற்பக்கலை எது? ஆன்சர் தந்த சிற்பக்கலை. ஸ்வீடன் நாட்டின் பேர் லாகர்க்விஸ்ட் என்னும் சிறுகதைகளை தமிழில் மொழிபெயர்த்தவர்? ஆன்சர் ஜி. குப்புசாமி. ராம நாடகத்தை இயற்றியவர் யார்? ஆன்சர் அருணாச்சல கவிராயர். மரபு கவிதையில் வேர் பார்த்தவர், புது கவிதையில் மலர் பார்த்தவர் என்று பாராட்டப்படுபவர் யார்? ஆன்சர் அப்துல் ரஹ்மான்.
உச்சி மலையிலே ஊறும் அருவிகள் ஒரே வழியில் கலக்குது. ஒற்றுமையில்லா மனித குலம் உயர்வு தாழ்வு வளர்க்குது என்று பாடியவர்? ஆன்சர் பட்டுக்கோட்டை கல்யாணசுந்தரம். இரட்டை கிளவி போல் இணைந்தே வாழுங்கள், பிரிந்தால் பொருளில்லை என்று உவமை மரபில் புதுமைகளை சேர்த்தவர் யார்? ஆன்சர் சுப்புரத்தினதாசன் சுரதா. பிரெஞ்சு குடியரசுத் தலைவரால் செவாலியர் விருதினை பெற்றவர்? ஆன்சர் வாணிதாசன். சுந்தரர் எவ்வரசரால் மகன்மை கொண்டு வளர்க்கப்பட்டார்? ஆன்சர் நரசிங்க முனையரையார். யார் பாடிய சித்தர் பாடல்கள் ஞான பாமலை என்று வழங்கப்படுகிறது? ஆன்சர் அகத்தியர். நந்தவனத்திலோர் ஆண்டி அவன் நாலாறு மாதமாய் குயவனை வேண்டிக் கொண்டு வந்ததொரு தோண்டி என்ற வரிகளை பாடியவர் யார்? ஆன்சர் கடுவெளி சித்தர். ஒரு சொல்லோ தொடரோ இரு பொருள் தருமாறு பாடுவது? ஆன்சர் இரட்டுற மொழிதல் அணி. எனக்கு மிக விருப்பமான இலக்கியம் ஒன்று உண்டென்றால் அது டேஸ் என்று பேரறிஞர் அண்ணா கூறினார். ஆன்சர் கலிங்கத்துப்பரணி. அரிவடிவு மாய்பின் நரணன் வடிவு மாகி என்ற தொடரில் அரி என்பதன் பொருள் யாது? ஆன்சர் சிங்கம். நன்று நன்றென போற்றியே நடந்தது வேங்கை இவ்வடிகள் இடம்பெற்றுள்ள நூல்? ஆன்சர் சீறாப்புராணம். பெரிய புராணத்தை அருளிய சேக்கிழார் பிறந்த தற்போதைய மாவட்டம் எது? ஆன்சர் காஞ்சிபுரம். ஒன்று கொலாம் எனும் திருப்பதிகம் பாடியவர் யார்? ஆன்சர் திருநாவுக்கரசர். நேற்று மழை பெய்தது, அதனால் ஏரி குளங்கள் நிரம்பின எவ்வகை வாக்கியம் என கண்டறிக. ஆன்சர் தொடர் வாக்கியம். நன்னூல் எவ்வகை நூல்? ஆன்சர் வினா வாக்கியம்.
விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடுக்க. பாரதிதாசன் புரட்சி கவிஞர் என அழைக்கப்படுகிறார். ஆன்சர் பாரதிதாசன் எவ்வாறு அழைக்கப்படுகிறார்? பாடலில் வரும் திணையை கண்டுபிடி. வான் உட்கும் வடிநீண் மதில் மல்லல் மூதூர் வய வேந்தே. ஆன்சர் பொதுவியல். இலக்கண குறிப்பு அறிக. பசிக்கயிறு. ஆன்சர் உருவகம். அகர வரிசையில் எழுதுக. மொழிபெயர்ப்பு, முன்னீர், மேடுபள்ளம், மனத்துயர், மீமிசை. ஆன்சர் மனத்துயர், மீமிசை, முன்னீர், மேடுபள்ளம், மொழிபெயர்ப்பு. படுவிடம் இதில் பயின்றுள்ள தொகைநிலை தொடர். ஆன்சர் வினைத்தொகை. எச்சொல் வேர்ச்சொல் அல்ல. ஆன்சர் இனிது. வேர்ச்சொல் என்பது கட்டளையாக அமையும், இனிது அப்படிங்கிறது கட்டளை அமையலை, அதனால இனிது தான் ஆன்சர். வந்தான் வேர்ச்சொல்லை தருக. ஆன்சர் வா. மா ஓரெழுத்து ஒரு மொழியின் பொருளை அறிக. ஆன்சர் விலங்கு. வழுவுச்சொல் இல்லாத தொடரை எழுதுக. ஆன்சர் சென்னைக்கு அருகில் இருப்பது மதுரை அன்று. பொருந்தாத இணையை தேர்வு செய்க. ஆன்சர் திருத்தக்க தேவர் வளையாபதி. பொருந்தா சொல்லை தேர்வு செய்க. ஆன்சர் அழகு. அரும்புதல் எதிர்ச்சொல் தருக. ஆன்சர் மெலிதல். இரட்டை காப்பியம் என வழங்கும் நூல்கள் யாவை? ஆன்சர் சிலப்பதிகாரம், மணிமேகலை. பொருத்தமான இணையை தேர்வு செய்க. திணை சிறுபொழுது. ஆன்சர் மருதம் வைகறை. காலம் பிறக்கும் முன் பிறந்தது தமிழே, எந்த காலமும் நிலையாய் இருப்பதும் தமிழே. இவ்வடிகளில் பயின்று வரும் நயங்கள். ஆன்சர் மோனை, எதுகை, இயைபு.
நாலடியாரை தொகுத்தவர்? ஆன்சர் பதுமனார். திருக்குறளின் அழியாத்தன்மையை பறைசாற்றும் செய்யுள் நூல் எது? ஆன்சர் திருவள்ளுவ மாலை. அல்லலுற்று ஆற்றாது அழுவாளைக் கண்டு ஏங்கி மல்லல் மதுரையார் எல்லாருந் தாம் மயங்கி இப்பாடலடிகள் இடம்பெற்ற நூல் எது? ஆன்சர் சிலப்பதிகாரம். கூற்று 1. நீலகேசி ஒரு சமண சமய காப்பியம். கூற்று 2. குண்டலகேசி என்னும் நூலுக்கு மறுப்பாக எழுதப்பட்டது நீலகேசி. ஆன்சர் கூற்று இரண்டும் சரி. கூற்று 1. கடலுள் மாய்ந்த இளம் பெருவழுதி என்ற புலவர் கடற்செலவு ஒன்றில் இறந்து போனவர். கூற்று 2. இவர் புறநானூற்றில் ஒரு பாடலையும் பரிபாடலில் ஒரு பாடலையும் இயற்றியவர். ஆன்சர் கூற்று இரண்டும் சரி. தமிழரின் வாழ்வியல் கருவூலம் என்பது எது? ஆன்சர் புறநானூறு. தமிழுக்கு கதி என்று போற்றப்படும் இரு நூல்கள்? ஆன்சர் திருக்குறளும் கம்பராமாயணமும். மலை உருவி மரம் உருவி மண் உருவிற்று ஒரு வாழி இவ்வரி இடம்பெற்ற நூல்? ஆன்சர் ராமாயணம். அரிசியும் மயில் தோகையும் சந்தனமும் தமிழகத்திலிருந்து அனுப்பப்பட்ட நாடுகள்? ஆன்சர் கிரேக்கம், ரோமாபுரி, எகிப்து. யானையின் உருவகத்தை செதுக்குவதில் கைதேர்ந்த சிற்பிகள் யார்? ஆன்சர் பல்லவர் காலத்து சிற்பிகள். தில்லையாடி வள்ளியம்மை இதில் தில்லையாடி என்பது? ஆன்சர் வள்ளியம்மையின் தாயார் பிறந்த ஊர். காந்தியடிகளால் தத்தெடுக்கப்பட்ட மகள் என்று அன்புடன் அழைக்கப்பட்டவர்? ஆன்சர் அம்புஜத்தம்மாள். மனித மூளையில் தண்ணீரின் அளவு எத்தனை சதவீதம் கொண்டது? ஆன்சர் 80%. கொன்ஸ்டான் என்னும் இத்தாலி மொழி சொல்லின் பொருள் யாது? ஆன்சர் அஞ்சாதவன்.
G.U. Pope பாய்மரக் கப்பலில் சென்னை வந்த 8 திங்களும் டேஸ் டேஸ் ஆகிய மொழி நூல்களை படித்தார். ஆன்சர் வடமொழி தமிழ். ஒப்புரவு என்பதன் பொருள். ஆன்சர் ஊருக்கு உதவுவது. வல்லை என்னும் இன்னிசை பாடல் யாரால் பாடப்படும்? ஆன்சர் பெண்கள். பரிதிமாற் கலைஞரின் தனி பாசுரத் தொகை என்னும் நூலினை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர் யார்? Answer G.U. Pope. Veeramamunivar Tamil முனிவர்களுள் ஒருவராக விளங்குகிறார் என புகழ்ந்தவர் யார்? ஆன்சர் ராபி சேதுப்பிள்ளை. தமிழ் வழங்கிய எல்லையினை வேங்கடம் குமரி தீம்புணர் பௌவமென் ரந்தணன் கெல்லை என்று வரையறுத்தவர். ஆன்சர் காக்கைப்பாடினியார். சங்க இலக்கியங்களின் மொத்த அடிகள் எத்தனை? ஆன்சர் 26,350. நாடகச் சாலையொத்த நாற்காலச் சாலையொன்று நீடுலகில் உண்டோ நிகழ்த்து என்று கூறியவர். ஆன்சர் கவிமணி தேசிக விநாயகனார். ஆனந்தரங்கர் நாட்குறிப்பை தரவாக கொண்டு எழுதப்பட்ட நாவல் எது? ஆன்சர் வானம் வசப்படும். ஆலாபனை என்னும் கவிதை தொகுப்பிற்கு சாகித்ய அகாதமி விருது பெற்றவர் யார்? ஆன்சர் அப்துல் ரஹ்மான். கோ. மோகனரங்கன் பிறந்த ஊர் எது? ஆன்சர் ஆலந்தூர். கல்லை பிசைந்து கனியாக்கும் செந்தமிழின் சொல்லை மணியாக தொடுத்து என்ற தாலாட்டு பாடலை பாடியவர் யார்? ஆன்சர் கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை. பாரதிதாசன் எழுதிய பிசிராந்தையார் என்னும் நூல். ஆன்சர் நாடகம். பொருத்துக. நூல் ஆசிரியர். குயில்பாட்டு, அழகின் சிரிப்பு, துறைமுகம், பால்வீதி. அப்துல் ரஹ்மான், சுரதா, பாரதியார், பாரதிதாசன். குயில்பாட்டு பாரதியார், அழகின் சிரிப்பு பாரதிதாசன், துறைமுகம் சுரதா, பால்வீதி Abdul Rahman. Answer option A.
நரகத்தில் இடர்படோம் நடலை இல்லோம் இக்கூற்றில் நடலை என்னும் சொல்லின் பொருள் அறிக. ஆன்சர் துன்பம். பாஞ்சாலி சபதத்தில் இடம்பெற்ற பாடலின் எண்ணிக்கை யாது? ஆன்சர் 412. பலபடை சொக்கநாத பிள்ளை எழுதிய மற்றொரு தூது நூல் எது? ஆன்சர் தென்றல் விடு தூது. தஞ்சை வேதநாயக சாஸ்திரியார் அவர்களின் ஆசிரியர் யார்? ஆன்சர் ஸ்வார்ட்ஸ் பாதிரியார். உத்தரகாண்டம் என்னும் பகுதியை இயற்றியவர்? ஆன்சர் ஒட்டக்கூத்தர். இப்போ நம்ம பார்ட் 10 வரைக்கும் பார்த்துருக்கோம். பார்க்காதவங்க லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், பார்த்துக்கோங்க. Thank you for வாட்சிங். Please subscribe the channel. Thank you.